Hello friends, welcome back to Gomathi's Kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பாசிப்பருப்பை வச்சு பாயசம் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம்.
Gomathi's Kitchen subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உடனுக்குடனே அப்டேட் வேணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பு பாயசம் செய்யறதுக்கு நம் நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி உடச்ச பருப்பாக எடுத்துக்கோங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும். ஒன்றரை கப் அளவுக்கு மண்டவெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு கருப்பட்டி கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டு ஏலக்காய் நம்ம பவுடராக்கி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு முந்திரி பருப்பு திராட்சைக்கு பதிலாக நான் கீறின தேங்காவை வந்து நம்ம நெய்யில் வறுத்து இதில் ஆட் பண்ண போகிறோம். அதோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காவில் நம்ம பால் எடுத்துக்க போகிறோம். இது மட்டும்தான் நம்ம இன்னைக்கு பாசிப்பருப்பு பாயாசம் செய்ய தேவையான பொருட்கள். இதை வச்சு நம்ம இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாசிப்பருப்பை வேக வச்சுக்கணும் நல்லா. அதனால இப்போ நம்ம அதை ப்ரெஷர் குக்கரில் வச்சோன்னா சீக்கிரம் ரெடி ஆகிடும். இப்போ எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை அதை அலம்பி ஊற்றிடுங்க. அதில் நான் இப்போ வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை வந்து நான் இப்போ ப்ரெஷர் Cook பண்ண போகிறேன். இது வந்து நல்லா வந்து பூ மாதிரி நம்ம வெந்திருக்கணும். அப்போ தான் நம்மளோட பாயாசம் நல்லா இருக்கும். அதனால் இதை வந்து நீங்கள் மூணுலேருந்து ஒரு நாலு விசில் அளவுக்கு நல்லா இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட ப்ரெஷர் வந்து கண்ட்ரோல் ஆகிடுச்சு. இப்போ பாசிப்பருப்பை குக்கர்லேருந்து எடுத்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு நல்ல பூ மாதிரி இந்த மாதிரி வெந்திருக்கணும். இது ரொம்ப வந்து குழைய பேஸ்ட் மாதிரி இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வெந்தால் நமக்கு சரியாக இருக்கும். இதை ஒரு மத்து அப்படி இல்லைன்னா பீட்டரை வச்சு நல்லா ஓரளவு மசிச்சுக்கோங்க. ரொம்ப திக்காக மிக்சியில் எதுவும் போட்டு பேஸ்ட் மாதிரி ஆக்கிட வேணாம். அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்காது. அங்கங்கே ஒரு ஒரு பருப்பு நமக்கு இருக்கப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கிட்டால் போதும். நம்மளோட பருப்பு இப்போ தயாராகிடுச்சு. அடுத்து வந்து இப்போ தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு கப் தேங்காவை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு வாமான தண்ணி ஒரு கப் அளவுக்கு அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை வந்து பால் இதை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு இப்போ நம்ம பால் எடுத்துடலாம். இது இந்த அளவுக்கு ஒரே ஒரு தடவை நம்ம திக்கான பால் தேவைப்படாது. இன்னொரு தடவை நம்ம இன்னொரு கப் அளவுக்கு இதே தேங்காயிலேயே மிக்சியில் போட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து பால் எடுத்துடுவோம்.
இப்போ இதையும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு லிக்விடாக நமக்கு தேங்காய் பால் இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ தேங்காய் பாலும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து இப்போ எடுத்து வச்சிருக்க வெல்லத்தை போட்டு நம்ம வந்து கரைச்சி இதை வந்து பாகு காய்ச்சிக்க, பாகு மாதிரி காய்ச்சணும்னு அவசியம் கிடையாது. இதை நீங்கள் வந்து கரைஞ்சி ஓரளவு கரைஞ்சதுக்கு அப்புறமா இதை நம்ம அழுக்கு இதை வடிகட்டுறதுக்காக இதை நம்ம இதை செய்கிறோம். அதனால் இதை ஃபஸ்ட்டு கரையட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கரைஞ்சா போதும் நமக்கு. இப்போ இந்த கரைஞ்ச வெல்லத்தை வந்து எந்த பாத்திரத்தில் நம்ம வந்து பாயாசம் வைக்க போகிறோமோ அதுலேயே டைரெக்டாக வடிகட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வெல்லத்தில் எவ்வளோ வந்து அழுக்கு இருக்குங்கிறது. இப்போ இதே வெள்ளை தண்ணியிலேயே நம்ம எடுத்து வச்சிருக்க வேக வச்சு மசிச்ச பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இதுலேயே நம்மளோட பருப்பு த பருப்பும் வெல்லமும் நல்லா வந்து கொதிச்சு ஒன்று சேர்ந்து நல்லா திக்கான பே கன்சிஸ்டன்சியில் வர்ற வரைக்கும் நல்லா வேக வைக்கலாம். இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கொதிச்சா போதும், நமக்கு வந்து இது தயாராகிடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை வந்து கொதிக்க விடுங்க. இடையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல நல்லா பொங்கி வரும். அதனால மீடியம் தீயிலேயே வச்சு அப்பப்போ கிளறி விட்டு இதை வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி வந்திருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து மூணு நிமிஷம் ஆகிருக்கு. மூணு நிமிஷத்துல இந்த ஸ்டேஜில் எனக்கு இருக்குது. மீடியம் தீயில வச்சு கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா பொங்கி வெளியில வராது. இப்போ இந்த அளவுக்கு அஞ்சு நிமிஷத்துல இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் நமக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ரெண்டு கப் அளவுக்கு உள்ள தேங்காய் பாலை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தேங்காய் பால் போட்டதுக்கு அப்புறமா நம்மளோட நர ரொம்ப நேரம் வந்து கொதிக்க விடக்கூடாது. கொதிச்சுதுன்னா அது எண்ணெய் மாதிரி பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். அதனால் ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ஏலக்காய் பொடியும் அதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தோடனே இதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நமக்கு கொதி வந்தால் போதும். கொதி வந்தோடனே நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுத்து வந்து இதுக்கு வந்து நம்ம தேங்காவை வறுத்து ஆட் பண்ணிவிடுவோம். அதுக்கு இப்போ ஒரு சின்ன பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் வந்து நல்லா உருகுனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கீறி வச்ச தேங்காவையும் அதில் போட்டு நல்ல ஒரு கோல்டன் கலர் ரெண்டு சைடும் வறுப்படுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இதில் நெய்யில் தேங்காய் வறுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதோட வாசம் ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இது பிடிக்கல அப்படின்னா முந்திரி பருப்பு திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இதை வந்து இப்போ நம்ம நம்மளோட பாயாசத்தில் ஆட் பண்ணிட வேண்டியதுதான்.
இப்போ நம்மளோட ரெடியான பாயாசத்தில் இதை ஊற்றிட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ணிடலாம். நம்மளோட ரொம்ப டேஸ்டியான பாசிப்பருப்பு த பாயாசம் தயாராகிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.